வணக்கம் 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 சக்திவேல் எப்படி இருக்கீங்க லைக் கொடுங்க சக்திவேல் கமெண்ட் பண்ணும் போது நம்ம வீடியோவை இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க டச் பண்ணுங்க இந்த ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி மூணாவது லைக் யாரு கமெண்ட் பண்ணுங்க நாலாவது லைக் யார் கமெண்ட் பண்ணுங்க ஹலோ ரமேஷ் ஸ்ருத்தியா ப்ளீஸ்ங்க அடுத்த கமெண்ட் தப்பாக பண்ணாதீங்க மொதல் கமண்ட் நல்லா பண்ணுறீங்க ஹலோன்னு சொல்லி வாயம் போடுறதுக்குள்ளே அடுத்த கமெண்ட் தப்பாக பண்ணுறீங்க ஸோ தயவு செஞ்சு தப்பாக பண்ணாதீங்க ஆறு லைக் போட்டது உங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் ப்ளூ வித் ரெட் தேங்க்யூ ஸோ மச் களியமூர்த்தி நாலு லைக் தேங்க்யூ ஸோ மச் ஐ எம் ஸோ ஹேப்பி இல்லை லைக் பண்ணுங்க தேங்க் யூ ராம் தேங்க் யூ ஸோ மச் ராம் लाइक like पड़ा देना लाइक पड़ रहे हैं ओर नहीं आ गया थैंक यू सो मच वानी वानी स्ट्री हाय थैंक यू सो मच किन्हीं में क्या प्रदर्शन थैंक यू मुख्य मदद चीज़ प्रदर्शन सारे ரமேஷ் நித்யா சிஸ்டர் பிரதரா தெரியாது ஒருவேளை முன்னாடி எப்படி போட்டீங்க எனக்கு தெரியாது பட் இதுக்கப்புறம் போடாம இருந்தீங்க எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க கலைச்செல்வி பிரதரா சிஸ்டர் சிஸ்டர் தான் நினைக்கிறேன் ஹலோ மோகன் ரவி ஹாய் லைக் போடுங்க தேங்க்யூ கணேஷ் பிரபு தேங்க்யூ குட் நைட் ரமேஷ் ஓகே குட் நைட் கேர் பாய் பாய் அப்படிங்களா நல்லது அப்படிங்களா தேங்க்யூ ஸோ மச் நல்லா இருக்கேன் நடராஜன் நீங்கள் எப்படி இருக்கீங்க हाय रोहित थैंक यू राम थैंक यू सो मच बाय बाय यस थैंक यू सो मच लाइक बटन पे अभी नहीं तोगा मैं ना बन रही है हाय हाय पाविन लाइक बटन पे डालूंगा ये ना हाय நல்லா இருக்கீங்களா நடராஜன் ஓகே பிரதர் தேங்க்யூ ஸோ மச் ஆமாம் சிஸ்டர் என் கூட சரசம் பண்ணுறதே வேலை இந்த கரண்ட்டுக்கு பவர் கட் ஆகிடுச்சு ஹாய் ரஞ்சித் துபாய்ங்க துபாய் சில கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லணும் தான் தோணுது சொன்னா அப்புறம் சண்டைக்கு சண்டைக்கு வராங்க மரியாதை கொடுக்காம பேசுறாங்க அப்படி இப்படின்றீங்க அப்ப நீங்க மரியாதையா கமெண்ட் பண்ண மாட்றீங்க என்னதான் சொல்றது என்னதான் செய்யறது எனக்கு ஒன்றும் புரியல ஏ செல்வா விளக்கு என்ன போடா போய் வீட்டில் கேளுற போடா இல்லை போடா அவனுக்கு என்ன இருக்கு பேட் கமெண்ட் போடுறதுக்கு எப்படி வேணால் போடுவானுங்க கமல்நாட்டிங்க நான் தான் சொல்லிட்டேன் ரஞ்சித் துபாயின்ட்டு அப்புறம் என்ன கேள்வி விளக்க நான் ரொம்ப சூடாக இருக்கேன் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் திருப்பி திருப்பி கேள்வி கேட்டால் நான் வேற வேற ஏதாவது பேசுவேன் நான் அப்படி தான் பேசுவேன் பெண் தானே பெண் சாஃப்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க நான் கொஞ்சம் இல்லை நிறையவே ஆமாம் எஸ் எஸ் பிரதர் எஸ் சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிட்டாச்சா சுகனேஷா ஏன்டா உங்க அம்மா அதை ஆக்கடா காட்டிட்டு இருக்க போடா ரே போடா அதை போய் மூடுறா போடா முதல்ல முதலோக்கு வணக்கம் அக்கா வணக்கம் ஏ புறம்போக்கு ரோஹி பேரை வச்சுட்டு வாடா முதல்ல கக்கனவனை உங்க அம்மா உனக்கு பெற்றிருக்க மாட்டாங்க கக்கி தண்டா போடா முதல்ல உங்க அம்மா ஒழுங்காக பெற்றுட்டு அடுத்து வளர்ந்து ஒழுங்கா வாடா போடா ஹாய்